ஒரு கவிஞர், அவர் யாருன்னு அப்புறம் சொல்கிறேன். ஒரு கவிஞர் பாட்டு எழுதி சென்னைக்கு வந்து படாத பாடு பல வருஷம் அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு. நல்ல திறமை அப்படின்னா கவிதை எழுது. அப்போல்லாம் நம்ம கவியரசர் கண்ணதாசன் கோல வச்சுட்டு இருக்கிற நேரம் அது. அவர் தான் கிங். அந்த டைமில் வந்திருக்காரு இவர். வந்து என்னென்னமோ ட்ரை பண்ணுறாரு, ஒன்றும் முடியல. அவர் வீட்டில் அவங்க அப்பா இறந்துட்டார். அப்பா இறந்துட்டாங்கனேன்னு சொல்லி அம்மா ரொம்ப துக்கமாக இருக்கும்போது புள்ள தான் உதவி இருக்கணும். அந்த நேரத்தில் அம்மா விட்டுட்டு இவர் சென்னைக்கு வந்துட்டார். எப்படியாச்சும் பாட்டு எழுதி பெயர் சம்பாதிக்கணும், புகழ் சம்பாதிக்கணும் வந்துட்டார். இவருக்கு எப்போதும் அவங்க அம்மாவுடைய முகம் இருக்குது. அவங்க சிரித்த முகமாக இல்லையே, அழுதுகிட்டு இருக்காங்களே, எப்படியாச்சும் வெற்றி பெற்று தான் நான் ஊருக்கு திரும்பணும்னு அந்த கவிஞர் ரொம்ப படாத பாடுபடுறார். டைரக்டர் பா நீலகண்டன் ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்கார். நல்லவன் வாழ்வான்னு ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்கார். அந்த நல்லவன் வாழ்வானுங்கிற படத்தில் யார் ஹீரோன்னா mgr, ஹீரோயின் ராஜசுலோச்சனா. அதுக்கு யார் திரைக்கதை வசனங்கிறது ரொம்ப முக்கியம், அறிஞர் அண்ணா. இந்த ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கு. இப்போது படத்துக்கு வாய்ப்பே இல்லாத அந்த கவிஞனுக்கு அந்த படத்தில் பாட்டு எழுதுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. இன்னொன்று கவனிச்சுக்கணும், இது சொல்லித்தான் தீரணும். இவர் பக்கா பிராமியன். யார்? இந்த கவிஞர். ஆனால் திரைக்கதை வசனம் எழுதுகிறவர் யார்? அறிஞர் அண்ணா. திராவிடர் கழகத்திற்கும் இந்த மாதிரி ஒரு கான்செப்டுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை, ஏகப்பட்ட ஒரு கான்ட்ரவர்சி இருக்குங்க, நம்ம நல்லாவே தெரியும். நான் தான் இதை பிராமண சமூகத்தை சேர்ந்தவன், பாட்டு எழுத வந்தாலும் அவங்க எப்படி எடுத்துக்குவான்னு தெரியாது. பெரிய போராட்டத்தோடு போகிறாரு. அப்போ வந்து அந்த பாட்டை எழுதிடுறார். அந்த பாட்டு என்னன்னா, ஒரு காதலன் காதலி, அந்த காதலன் மேலே ஒரு கொலை குற்றம் விழுந்துரும். அவன் தலைமறைவாக வாழ்வான். காதலி ரொம்ப ரொம்ப மாசமாக காதலனை பார்க்கணும்னு தவிச்சிட்டு இருக்கும் பொழுது போலீஸ் கண்ணுக்கு தெரியாமல் மாறு வேஷத்தில் காதலியை பார்க்க வருவா. அப்போ அந்த காதலி ரொம்ப சந்தோஷப்பட்டு அவனை பார்த்த உடனே சிரிக்கிறா. சிரித்த உடனே ஹீரோ சொல்வான், சிரிக்கின்றாள் என்று சிரிக்கின்றாள், சிந்திய கண்ணீர் மாறியதாலே அப்படின்னு அந்த சுச்சுவேஷன் பாட்டு. அதை தான் அந்த கவிஞர் எழுத சொன்னாங்க. இந்த பாட்டை எழுதிட்டார். எழுதிட்டு சொன்ன உடனே பா நீலகண்டன் அந்த கவிஞர்கிட்ட சொல்கிறாரு, கவிஞரே அதெல்லாம் கரெக்டு, முதல்ல சின்னவர் ஒத்துக்கணும். சின்னவர்னா mgr, பெரியவர் வந்து சக்கரபாணி, அவர் ஒத்துக்கணுன்ட்டு. ஐயோ நீ கேளுங்களேன்ட்டு mgr போய் பாட்டு கேட்கும்போது நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்கு. பா நீலகண்டன் ஐயா கொஞ்சம் மன்னிச்சிங்க, அவர் பிராமண சமூகத்தில் வந்து பாட்டு எழுதுகிறவர், அதெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், எனக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் அண்ணாகிட்ட காமிங்க, அவருக்கு ஓகேனா எனக்கு ஓகேன்னு mgr சொல்லிட்டார். பாதி வெற்றி, இவருக்கு ஒரே சந்தோஷ கவிஞருக்கு. பா நீலகண்டன் அந்த பாட்டை எடுத்துக்கிட்டு காஞ்சிபுரத்துக்கு அண்ணா கிட்ட போகிறார். அண்ணா கிட்ட போய் காமிச்சிட்டோன்னு அண்ணா சொன்னார், நாளை காலைல வான்ட்டார் பா நீலகண்டனை. பா நீலகண்டன் கவிஞர்கிட்ட சொன்னார், நான் போய் அண்ணாட்ட கொடுத்தேன், அதை பார்த்துட்டு காலைல வான்ட்டாருன்னு திக்கு திக்குன்னு கவிஞருக்கு அடிச்சுக்குது. சரின்ட்டு ஒரு வழியாக மறுநாள் காலையில் பா நீலகண்டன் வந்து அந்த பேப்பரை டேபிளில் போடுறாரு. சுழிச்சு சுழிச்சு விட்டுருக்காரு அண்ணா அதில் ரெட்டிங்கில் அந்த அவர் பாட்டை. கவிஞருக்கு உயிரே போச்சு. ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு சான்ஸ் வந்துச்சு, அதுவும் அவ்வளோதான் நான் சொல்லி நீலன் சொல்கிறார், கவிஞரே உங்கள் பாட்டு ஓகே ஆயிடுச்சு, அறிஞர் அண்ணா சூப்பராக இருக்குது பாட்டு போட சொல்லிட்டார். அவர் கண்ணு கலங்கிருச்சு. சரி அப்படி சொல்கிறீங்களே, ஏன் அங்கே சுழிச்சு விட்டுருக்காரு? ஏன் சுழிச்சு விட்டுருக்காருன்னா, கவிஞர் எழுதின அந்த ஒரு வார்த்தை கூட மாறக்கூடாது, இந்த வார்த்தையெல்லாம் அது அப்படியே இருக்கணும்னு சொல்லிச்சிருக்காரு. அவ்வளவு சந்தோஷம் இருக்குது. என்ன இதில் சொல்லிச்சாருன்னா, அந்த காதல் டூயட்டில் ஒரு பாட்டில் என்னன்னா அவர் சொல்லுவான், உதயசூரியன் அருகில் இருக்க உள்ள தாமரை மலராதோ, அந்த இடத்துல உதயசூரியன் வரும். இன்னொரு இடத்துல இவன் சொல்லுவான், எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் காலம் வரைக்கும் வாராதோம்பார். இந்த உதயசூரியன்ங்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சின்னம், எதையும் தாங்க இதயங்கிறது அண்ணாவுடைய லோகோ, அவர் சொல்ற வார்த்தை. ஒரு காதல் பாட்டில் இதை கூட வைக்க முடியுமா, இந்த கவிஞன் வச்சிருக்கானேன்னு சொல்லி அவர் மிரண்டுட்டாராம். அவர் அண்ணா சொன்னாராம், இதெல்லாம் விட்டுரு, சென்சாரில் கத்திரிக்கோலை போட்டாலும் போட்டுருவானுங்க, ஆனால் நான் சுழிச்சது முக்கியமான விஷயம். அது என்னன்னா, இந்த ஹீரோவும் ஹீரோயினும் வாகினி ஸ்டுடியோவில் ஒரு செட்டு போட்டு ஒரு ஆர்டிஃபிஷியல் water ஃபால்ஸே செட் பண்ணி தட தடன்னு தண்ணி கொட்டும், அது பூங்கா. அந்த அருவியில் ஹீரோ ஹீரோயின் நினைஞ்சுக்கிட்டு சிரிக்கின்றாள் என்று சிரிக்கின்றாள்னு பாடுவாங்க. அந்த பாட்டில் வந்து முக்கியமாக அண்ணா சுழிச்ச ஒருவர் என்ன தெரியுமா, ரொம்ப நல்லா இருக்கும். அவ ஹீரோயின் பாடுவா, தேன் மலராடும் தேன் மலராடும் மீன்கள் விளையாடும் அருவியை காணீரோம்பா, அதான் சொல்லுவா. அதுக்கு இவன் கவுண்டர் ஒன்று பாடுவான் ஹீரோ, அதை தான் சொல்லிச்சிருக்காரு. இவன் என்ன பாடுவான்னா, ஆமாம் தண்ணி கொட்டுது, நீர்வீழ்ச்சியில் தண்ணியெல்லாம் இருக்குது, மீன் விளையாடுது. அதுக்கு அவன் பாடுவான், என்ன பாடுவான்னா இப்படி பாடுவான் அவன், நான் வரவில்லை என்பதினாலே உன் மீன் விழி சிந்தும் கண்ணீரோம்பான். தற்குறிப்பேற்ற அணின்னு அர்த்தம். அது water ஃபால்ஸ் கொட்டுது, மீன் விளையாடுது. அதுக்கு இவன் சொல்கிறான், உனக்கு water ஃபால்ஸு மீன் விளையாடுது, ஆனால் எனக்கு எப்படி தான் தெரியுது, இந்த மீன் எல்லாம் உன் கண்ணு மாதிரி இருக்குது, நான் ரொம்ப நாள் உன்னை பார்க்கல, கண்ணீர் வழிஞ்சிட்டு இருக்கு, அதான் water. நான் வரவில்லை என்பதனால் உன் மீன் விழி சிந்தும் கண்ணீரும். இதை தான் நான் என்ன சொல்கிறேன், பாட்டு எழுத முடியுமா? அப்பா செத்துட்டார், அம்மா விதவையா அழுதுட்டு இருக்காங்க, பிள்ளையும் போயிட்டானேன்னு சொல்லி எங்கள் ஸ்ரீரங்கத்தில் ஸ்ரீரங்கமே காவிரி கரை தண்ணி தான். ஆனால் சென்னைக்கு வந்துட்டார். அங்கே நான் வரவில்லை என்பதனால் உன் மீன்விழி சிந்தும் கண்ணீரோ அப்படிங்கிறத ஆடி போயிட்டார் அண்ணா. எஸ்ன்ட்டாரு. அதுக்கப்புறம் பல படங்கள், 5 தலைமுறைக்கு பாட்டு எழுதினார். கண்ணதாசன் உச்சக்கட்டத்தில் இருக்கும்போதே எதிர்கடை போட்டு வந்த ரங்கநாதன் பேர் வச்ச நம்ம ஸ்ரீரங்கத்திலிருந்து புறப்பட்ட kavingar vaali அவர்கள். நீர் இன்றி அமையாது திரைப்பட உலகமும்.